எனது பேர் கிருஷா ரவீந்திரமூர்த்தி. நான் மூன்றாம் ஆண்டுலேருந்து சைவப்பிரகாச மகளிர் கல்லூரியில் பன்னெண்டாம் ஆண்டு மட்டும் படிச்சிருக்கேன். எனது ரிசல்ட்ஸ் வந்து டூ பிசி. வவுனியா மாவட்டத்தில் பதினாறாவது ரேங்க் வந்திருக்கேன். எனக்கு இவ்வளவு நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் எடுக்கிறதுக்கு உதவியாக இருந்தது எங்கள் ஸ்கூல் நிர்வாகம். ஸ்கூல் நிர்வாகத்தில் முதலாவதாக போன் முதல் ப அதிபராக இருந்த கமலேஸ்வரி மிஸ் அவர்களுக்கும், ரத்னாதேவி ரமேஷ் அவர்களுக்கும், இப்போது அதி அதிபராக இருக்கிற குணரூபன் மிஸ் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த படிப்புக்கு உதவிய அனைத்து ஆசிரியர்களுக்குமே நன்றி சொல்கிறேன். நான் கணிதத்துறையில் எனக்கு உதவியாக இருந்த உதார மிஸ், டிலக்ஸி டீச்சர், செந்து சார் அனைவருக்குமே நான் மனமார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அத்தோட எனது பெற்றோர்களாக இருந்த அம்மா அப்பா எல்லாருமே எனக்கு படிப்பதுக்கு நல்லா உதவி செஞ்சிருக்கணும். அப்பா கூலி வேலை செஞ்சு எங்களை படிப்பிச்சிருக்கார். இப்போ மொனராகலையில் தங்கி நின்று கூலி வேலை செஞ்சு தான் எங்களை படிப்பிச்சிருக்கார். இனி நான் யூனிவர்சிட்டி சென்று நல்லா படித்து நல்ல ஒரு நிலைக்கு வரணும்னு ஆசைப்படுவேன். வந்து இந்த ஸ்கூலுக்கு மேலும் நல்ல உதவிகளை செய்வேன். எனது இலக்கு இன்ஜினியரிங். அது ஆகி நான் ஸ்கூலுக்கு நல்ல ஒரு ஹெல்ப்பை செய்வேன்.